வணக்கம். செல்வகுமாரின் வானிலை அறிவியலுக்கான வானிலை ஆய்வறிக்கை.
வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பதினான்கு திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. வட இந்திய நிலப்பகுதிகளில் வரிசை கட்டி நிற்கக்கூடிய காற்று சுழற்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்த சுழற்சியால் பிணைக்கப்பட்டு பாகிஸ்தான் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. வடகிழக்கு மாநிலங்களில் ஒன்று, வட மாநிலம் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், டெல்லி பகுதியை ஒட்டிய ஒன்று, பாகிஸ்தான் எல்லையோரம் ஒன்று, பாகிஸ்தானில் ஒன்று, வங்கக்கடலின் வடக்கு பகுதியில் ஒன்று என்று ஒன்றிணைந்த சுழற்சியால் பிணைக்கப்பட்டு மேற்கு நோக்கி நகர்கிற வேளையில புதிய வளிமண்டல சுழற்சியும் வங்கக்கடலிலே உருவாகிவிட்டது. வடக்கு அந்தமான் பகுதியில் உருவாகி இருக்கக்கூடிய புதிய வளிமண்டல சுழற்சியோட சீன பகுதியில் கரை கடந்த காற்று சுழற்சி, அதாவது சீன கடல் சீன கரையை கடந்த தனாஷ் என்கின்ற ஒரு புயல் செயலிழந்த ஒரு காற்று சுழற்சியாக வங்கக்கடற் பகுதியை நோக்கி Vietnam, Cambodia, Laos, Thailand, Myanmar வழியாக வந்து கொண்டிருக்கிறது. அதுவும் வரக்கூடிய நாட்களிலே வந்து ஒன்றிணைந்த சுழற்சியாக இணைத்து கொண்டு வங்கக்கடலிலே தீவிரமடைய இருக்கிறது. வரக்கூடிய பதினைந்தாம் தேதி இணைய பதினாறாம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்த இருக்கிறது. இன்றைக்கு பதினான்காம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை முதல் கேரளாவிலே கனமழை பொழிவை கொடுக்க தொடங்கும். இன்றைக்கு பொழுது விடியும் நேரத்தில் கோயமுத்தூர் மற்றும் திருப்பூர் மாவட்ட பாலக்காட்டு கணவாய் பகுதிகளில சாரல் வருவதற்கு வாய்ப்பு உறுதியாக தென்படுகிறது. அதாவது பொள்ளாச்சி மேற்கு பகுதியிலிருந்து முக்கோணம், உடுமலைப்பேட்டை மற்றும் பொள்ளாச்சி வடக்கு பகுதி வழியாக நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி, தாசநாயக்கம்பாளையம் மற்றும் செஞ்சேரிமலை, காமநாயக்கம்பாளையம் என்று சாரல் குடிமங்கலம், கொங்கல் நகரம், தொட்டம்பட்டி என்று கிழக்கு நோக்கி சாரல் வர தொடங்கும். இன்று காலை முதல் தென்மேற்கு பருவமழை சாரல் தொடங்க கடும் மிரட்டலுடன், அச்சுறுத்தலுடன், கடும் மேகமூட்டத்துடன் சாரலை தொடக்கும். இதேபோல் நீலகிரி வால்பாறையிலும் நேற்றே மழைப்பொழிவு தொடங்கிவிட்டது. மூன்று சென்டிமீட்டர் வரைக்கும் நேற்றைக்கு மழை பொழிந்திருக்கிறது. இன்றிலிருந்து மழைப்பொழிவு கூடுதலாகும். கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, கேரள எல்லையோர அணைகள், நீர்பிடிப்பு பகுதிகள் எல்லாம் இன்றிலிருந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். படிப்படியாக இந்த மழைப்பொழிவு அதிகரிக்கும். மாலை இரவு மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு சேலம், நாமக்கல், கடலூர், கள்ளக்குறிச்சி மற்றும் அரியலூர், மயிலாடுதுறை வடக்கு போன்ற பகுதிகளில் கொடுத்தது.
திருவள்ளூர் மாவட்டத்திலும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்தது. இந்த நிலையில நேற்றைக்கு டெல்டாவிலும், அதாவது வலங்கைமான், ஆலங்குடி மற்றும் குடவாசல் சுற்று வட்டாரத்தில் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. இந்த நிலையில இன்றைக்கு மழைப்பொழிவு நேற்றை விட பரப்பில் கூடும், நாளை அதை விட கூடும். அதாவது பதினான்காம் தேதி மாலை இரவு பரப்பில் கூடிய மாலை இரவு மழைப்பொழிவு இருக்கும். பதினைந்தாம் தேதியும் இன்றை விட நாளை பரப்பில் கூடிய மாலை இரவு மழைப்பொழிவு இருக்கும். வரக்கூடிய பதினாறாம் தேதி முழுமையான செட்டிங் தலைகீழ் மாற்றத்தை கொடுக்கும். அதாவது ஆந்திராவின் விசாகப்பட்டினத்திற்கு வடக்கே வடக்கு ஆந்திர பிரதேசம், ஸ்ரீகாகுளம், விஜயநகரம், விசாகப்பட்டினம் பகுதிகளில் காற்று சுழற்சி மையம் அமைய சாய்ந்த பம்பரம் போல் காற்று சுழற்சி அமைந்து கொண்டு இடையடுக்கு மத்திய ஆந்திர பிரதேசம், தெற்கு ஆந்திர பிரதேசத்தில் அமைய, மேலடுக்கு தமிழ்நாட்டின் வடகடலோரத்திற்கு மேலே அமைய நல்ல ஒரு காற்று குவிதலை தமிழ்நாட்டின் ஆந்திர எல்லையோரத்தில் வரைக்கும் தென்மேற்கு பருவமழையை கொடுக்க போகிறது. அனைத்து மாவட்டங்களிலும் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்க போகிற அதே வேளையில தமிழ்நாட்டின் ஆந்திர எல்லையோரத்திலே வடக்கிலிருந்து வட மேற்கிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்றும், வங்கக்கடலிலிருந்து தரையேறக்கூடிய வெப்ப நீராவியும், மேற்கிலிருந்து வரக்கூடிய அரபிக்கடல் வழியாக வரக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்று கேரளாவில் பொழிந்த பிறகு வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து வங்கக்கடலோரம் வர அது ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களுக்கு மாலை இரவு இடிமழை பொழிவை பரவலாக்க இருக்கிறது. பதினாறாம் தேதியிலிருந்து திருவள்ளூர் மற்றும் சென்னைக்கு கனமழை பொழிவு தெரிகிறது. வரக்கூடிய பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபதாம் தேதி வரை வரக்கூடிய சுற்றின் மழைப்பொழிவு தீவிரமாக இருக்கும். அதாவது கேரள எல்லையோரம் தொடங்கும் மழை மேற்கு மேற்கிலிருந்து கணவாய் பகுதிகள் காற்று பகுதிகளுக்கு சாரலை கொடுத்துவிட்டு வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து ஈரோடு, நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி என்ற வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து அங்கே இருக்கக்கூடிய மரங்களால் வெப்பச்சலன இடிமழை பொழிவை ஏற்படுத்தி மரங்கள் குளிர்விக்க மழைப்பொழிவை கொடுக்க, பிறகு மேலும் கிழக்கு நோக்கி மேலடுக்கிலே வரும் பொழுது கிழக்கு காற்றை சந்திப்பை ஏற்படுத்தி கொண்டு வடமேற்கு மேற்கு வடமேற்கு வடக்கு காற்றின் சந்திப்பை பெற்று காற்று குவிதலை தமிழ்நாட்டின் வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகள், கர்நாடக எல்லையோர மாவட்ட பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க, பாலக்காட்டு கணவாய் பகுதியிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி டெல்டாவின் தெற்கு பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்றால் குளிர்வித்து டெல்டா மாவட்டங்களின் உள்பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவையும் அவ்வப்பொழுது டெல்டாவின் கடலோரத்திற்கும் நல்ல மழைப்பொழிவையும் கொடுக்க போகிறது. அதே போல சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, மதுரை வடக்கு, திண்டுக்கல், கரூர், திருச்சி மற்றும் அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு தெரிகிறது. தென் மாவட்டங்களுக்கும் பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள் ஓரிரு நாட்கள் நல்ல மழை தெரிகிறது. பெரும்பாலும் தென் மாவட்ட காற்று பகுதிக்கு குறைவான மழைப்பொழிவு கொடுத்தாலும் பாலக்காட்டு கணவாய் காற்று பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. இந்த முறை நேரடியாக, அதாவது காற்று சுழற்சியோட விட்டம் பெரிதாக இருக்கும் என்பதனால காற்றோட வழித்தடம், அதாவது தெலுங்கானா வர தெலுங்கானாவில் வர தெலுங்கானா வந்த வரக்கூடிய காற்று சென்னைக்கு வரும். அதே போல பெங்களூர் காற்று திருச்சி வரும். ஆகவே இப்படி வட வட மேற்கிலிருந்து தென் கிழக்காக காற்று வரும் என்பதனால பாலக்காட்டு கணவாயில் நுழையக்கூடிய சாரல் இப்பொழுது மேற்கிலிருந்து வந்தாலும் பாலக்கணவாய் பாலக்காட்டு கணவாய் காற்று அதாவது கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூர், திண்டுக்கல் மாவட்ட மலைப்பகுதிகளில் தெற்கு, அதாவது வடக்கு சரிவில் மழைப்பொழிவை நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் அடிப்படையில உடுமலைப்பேட்டை, பழனி மற்றும் பொள்ளாச்சி போன்ற பகுதிகளுக்கும் நல்ல மழை தெரிகிறது வரக்கூடிய பதினாறிலிருந்து இருபத்தி ரெண்டுக்குள். இப்படி திண்டுக்கல் மாவட்டத்திலும் ஆங்காங்கே மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு திண்டுக்கல்ல மழை வாய்ப்பு தெரிகிறது. ஆனால் அனைவருக்கும் பரவலான பெருமழை வாய்ப்பு இல்லை. இல்லாத மழைப்பொழிவு வரும். ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். திண்டுக்கலை விட மதுரை மதுரை மா திண்டுக்கல் மாவட்ட நத்தத்திற்கு நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. மதுரை மாவட்ட வடக்கு பகுதி, சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும் நல்ல மழை தெரிகிறது. அதை விட சற்று கூடுதலாக திருச்சி மற்றும் நாமக்கல், சேலத்திற்கும், அதை விட கூடுதலாக அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர் மாவட்டத்திற்கும், அதை விட சற்று கூடுதலாக வடகடலோரம் வடவுள் மாவட்ட பகுதிகளுக்கும் கொடுக்கும். திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால் போன்ற பகுதிகளுக்கும், மயிலாடுதுறை போன்ற பகுதிகளுக்கும் மழை இருந்தாலும் ஒதுக்குதலுடன் மழை இருந்து கொண்டே இருக்கும். பெரும்பாலும் டெல்டாவின் தெற்கு பகுதியில் நுழையக்கூடிய காற்று தான் வடகடலோரம் போய் குவிக்கும். இருந்தாலும் இந்த முறை டெல்டாவின் கடலோரமும் ஓரிரு நாட்கள் வந்து மழைப்பொழிவை எட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கிறது. ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். பதினாறாம் தேதியிலிருந்து கொஞ்சம் பரவலாக இருக்கும். அப்பொழுதும் ஒதுக்கும். ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கு அடுத்தடுத்த நாட்களிலே கொடுக்கும் என்ற மனநிலையுடன் வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.